எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றுவீங்க இல்லைங்களா? வீட்டில் விளக்கேற்றினாலும் வாசலில் விளக்கேற்றினாலுமா அந்த விளக்கு ஏற்றும் போது அதில் இதில் போட்டு விளக்கேற்றுனீங்க அப்படின்றப்போ நிச்சயமாம்மா கோடீஸ்வர யோகம் உண்டாகும், கோடிக்கணக்கில் பணம் சேரும், செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும், கடன் தொல்லையெல்லாம் நீங்கும், தீராத நோய் வந்து தீரும், இது எல்லாமே சரியாகுமா? அது என்னன்றதை பார்க்கலாங்களா? நிச்சயமாக விளக்கேற்றுறதுன்றது நிறைய பதிவில் சொல்லிட்டேன். நம்ம வீட்டில் வந்து இறை சக்தி அழைக்கிறதுக்கான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு வீட்டில் விளக்கேற்றுறோம் அப்படின்றப்ப அந்த வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் வெளியே போயிட்டு நல்லது மட்டுமே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். அந்த விளக்கேற்றுறதுக்கு ஒரு சில முறைகள்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் தான் ஏற்றணும், இந்த நேரத்தில் தான் குளிர வைக்கணும், இத்தனை இந்த திரியில் தான் ஏற்றணும், இந்த திரியில் ஏற்றக்கூடாது, இப்படி தான் குளிர வைக்கணும், இப்படி குளிர வைக்கக்கூடாது, இது மாதிரி நிறைய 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 விஷயங்கள் விளக்கேற்றும் முறைகள் இருக்குது இல்லைங்களா? அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் முழுவதும் நீங்கள் விளக்கேற்றுறீங்கன்றப்போ அது காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றினாலும் மண் அகல் விளக்கு ஏற்றினாலும் எதுவாக இருந்தாலும் அதில் ஒரே ஒரு துளசி இலை இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் போட்டு விளக்கேற்றுங்க. உங்களை அறியாமையே உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த துளசி இலை தீபத்தோடு எரிஞ்சு கலந்து அந்த மெல்ட்டாகி அந்த திரவம் முருகி எரியும் பொழுது உங்களுடைய அனைத்து வேண்டுதலும் நிவர்த்தி ஆகுன்றதுல எந்த ஒரு குறைபாடும் கிடையவே கிடையாது. ஒரு சின்ன அளவு, ஒரு பிஞ்ச் அளவு போட்டு விளக்கேற்றி பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இது ஒரு எளிமையான பதிவு தான், நிச்சயமாக பண்ணுவீங்க நம்புகிறேன். முக்கியமாக வாசலில் விளக்கேற்றுறோன்றப்ப நிறைய பேர் பார்ப்பாங்க விளக்கை வந்து என்ன இவங்க ஏதோ அது மாதிரி பரிகாரங்கள் மற்றவங்க கண்படும்படி பண்ணக்கூடாது. சும்மா ஒரு இலையில கொஞ்சமாக ஒரு நின்னுக்காச்சும் கிள்ளி போட்டு விளக்கேற்றுங்க. பூஜை அறையில் விளக்கேற்றுறீங்க அப்படின்றப்போ நீங்களாம் முழுமையாக ஒரு இலை போட்டு விளக்கேற்றுங்க, அவ்வளோ நல்லது சரிங்களா? அது இப்படி அந்த விளக்குல ஏற்றுறீங்கன்றப்போ அந்த விளக்குக்கு அடியில் அரச மர இலை வச்சு அதுக்கு மேலே இந்த விளக்கு வச்சு விளக்கேற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றும் போது தினமுமே இந்த துளசி இலையை போட்டு மட்டும் விளக்கேற்றிட்டு வாங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். நிச்சயமாக காமாட்சி அம்மன் விளக்குலையும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் நினைத்து நடக்கவே நடக்கலை அப்படின்ற விஷயங்கள் கூட ஒரு நேரம் நடக்கிறது நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த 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 அந்த மார்கழி மாதம் இருக்கு இல்லைங்களா, இந்த மார்கழி மாதம் முழுவதுமேமா குளிக்கும் பொழுது கொஞ்சோண்டு கல்லுப்பு கலந்து உடம்பு குளிச்சுட்டு வாங்களேன், கருமகள்லாம் குறையும், ரொம்ப நல்லதுமா. அதேமாதிரி கோலம் போடும்போதுமா மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு அப்புறம் கோலம் போட்டு பாருங்களேன், அவங்க மகாலட்சுமி தேவி உங்கள் வீடு தேடி வருவாங்க. இந்த மார்கழி மாதம் முழுவதுமேமா வீட்டில் பக்தி பாடல்களை ஒலிக்கி விடுங்களேன், உங்கள் வீடு ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் முழுவதுமேமா ஏதாவது ஒரு பரிகாரத்தை பண்ணி ஒரு நாளில் செஞ்சு வைங்களேன், முழு மனதார நம்பி அந்த பரிகாரம் சீக்கிரமாக நடக்கிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்கம்மா. அந்த வகையில் நீங்கள் விளக்கேற்றுறப்போ தயவு செஞ்சு மறக்காமல் இதை பண்ணுங்கம்மா. துளசி இலை அப்படின்றது பெருமாளோட ஒரு மறு உருவமாக பார்க்கப்படுது. துளசி இலைக்கு ஒரு மிகப்பெரிய கதையே இருக்குது. ஒரு புனிதமான இலை தான் துளசி இலை இல்லையா? யார் ஒரு வீட்டில் துளசி இலையில செழித்து வளருதோமா அந்த வீட்டில் கஷ்டம்ன்றது இருக்கவே இருக்காது. இவன் நம்ம வீட்டில் துளசி இலை வளர்ந்துட்டே இருக்குது, பட்டுன்னு அது பட்டு போகுதுன்னா கூட நம்ம வீட்டில் ஏதோ கஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம் இல்லைங்களாம்மா. அந்த அளவு துளசி இலை அவ்வளோ நல்ல, துளசி இலையில அவ்வளோ மகிமை மறைஞ்சிருக்குமா தான். அதனால் நீங்கள் விளக்கு ஏற்றும் பொழுது ஒரே ஒரு துளசி இலையை மட்டும் போட்டு விளக்குறதுக்கு உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக இருக்குமா.